WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னா பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் திருக்கோயில் இருக்கேன். இங்க எதிரி தொல்லை, கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனை எல்லாமே பதினோரு நாளுக்குள்ள தீர்தான். இந்த கோயிலுக்கு நீங்க வரணும்னு பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஒரு பேப்பரை எழுதி அம்மனுடைய பாதத்துல கையில வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம மிளகா அரைக்கிறது இங்க ஒரு தனி சிறப்பு. மிளகா வந்து அரைக்கணும். நீங்க என்னென்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த மிளகா அரைச்சிட்டு, மிளகா நீங்கள் தான் ஆட்டணும் ஒரு உரல் கல்லில். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அந்த அம்மனுக்கு சாத்திட்டு மனசார வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதிரி தொல்லை, ரொம்ப நாளாக உங்களை பம்புக்கு இருக்கக்கூடிய எதிரிங்க, ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற கடன், தீர்க்க முடியாத கடன் கடன், பல பிரச்சனைகள், பிள்ளைங்க உங்களை கைவிட்டாலும் சரி, இல்லை உங்கள் அப்பா அம்மா உங்களை கைவிட்டாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்து நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் உடனே நடக்கும். இந்த அம்மாவுக்கு அவ்வளோ சக்தி. எவ்வளோ மக்கள் பாருங்க. இங்கே வந்து வார நாள் வார நாளில் இவ்வளோ மக்கள் வர்றாங்க. மற்ற நாள்லாம் பாருங்கள் கூட்டம் மலை மோதும். உங்களுக்கு ஒரே நல்ல தீர்வு வேணும்னா இந்த கோயில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ அதனால் மாசாணி அம்மன் கோயில் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. பொள்ளாச்சியிலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி சேலை கீழே வாங்கிட்டு அந்த அம்மாவை மனசை குளிர வச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் விளக்கு குளிராக எதிரும். எரியுன்றது தான் உண்மை. எரியாத உங்கள் விளக்கு கூட உங்கள் வீட்டில் இந்த அம்மன்கிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் எரியும். பல மக்கள் இவங்க வந்து உணர்றாங்க. நீங்களும் உணர்ந்து இந்த ஒரு பலனை அனுபவிக்கலாம். ஒரே நாளில் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோயிலுக்கு வரலாம். பதினோரு நாளில் தீர்ப்பு.
தை அமாவாசை கொடிக்கட்டிங்க. மாசி பௌர்ணமிக்கு இங்கே விசேஷமாக இருக்குங்க. அதாவது பதினஞ்சு நாள் சாட்டுங்க இங்கே. பதினஞ்சு நாள் நோம்பு சாட்டி கடைசி பதினஞ்சாவது நாள் குண்டம் இறங்கு குண்டம் திருவிழாங்க. இதில் வந்துட்டு வெளியூர் மக்கள் தான் அதிகமாக ப நடத்துவாங்க. இந்த கோயில் சார்பாக நடத்துறது இருந்தாலுமே வெளியூர் மக்கள் தான் எடுத்து நடத்துவாங்க. நல்லா இருக்குங்க. பதினஞ்சு நாளைக்குமே நல்லா இருக்குங்க. இங்கே வந்துட்டு மிளகாய் அரைக்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. மிளகாய் அரைக்கிறது அம்மன்கிட்ட வேண்டிட்டு அங்கே நீதிக்கல் இருக்குங்க. அம்மன் கிட்ட வந்துட்டு நம்ம கோரிக்கை வச்சு வேண்டிட்டு நீதிக்கல்ல போய் மிளகாய் அரைச்சி பூசிட்டு தொண்ணூறு நாள் கெடுங்க. இந்த தொண்ணூறு நாள்ல கண்டிப்பாக காரியம் நடந்தது. மீண்டும் அம்மாவுக்கு வந்து நம்ம அரைச்சிட்டு போன மிளகாய் எரிச்சல் இருக்கு இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றி குளிர்ச்சி பண்ணிட்டு போகணும். இது வந்துட்டு இந்த கோயிலுடைய ஐதீகங்க.
நீதிக்கல்ல என்ன
நீதிக்கல் நீதிக்கல் நம்ம ஊத்த மாட்டோம், அவங்க ஐயர் தான் ஊத்துவாங்க, பூசாரி தான் ஊத்துவாங்க.
இங்கே நாங்கள் ரொம்ப நாளாக கடை வச்சுருக்குறோங்க. இங்கே மிளகாய் அரைச்சி பூசுறது ஸ்பெஷல். அவங்க மிளகாய் அரைச்சி பூசினா அவங்க நினச்ச காரியம் எல்லாம் நல்லபடிக்கு நடக்கும். அதுக்கு கல்யாணம் இல்லாதவங்க கல்யாண கயிறு கட்டிட்டு போவாங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டில் வாங்கி கட்டிட்டு போவாங்க. அவங்க நினச்ச மாதிரி பூ தொட்டில் கட்டுவாங்க. எல்லாம் சிறப்பான.
தொண்ணூறு நாள் தான் அதிகம் கெடுங்கிறாங்க.
ஏன் மிளகாய் அரைச்சி தேய்ச்சா தொண்ணூறு நாள் அதுக்குள்ளே அவங்க காரியம் நடந்துரும், முடிஞ்சிரும். அப்போ முடிஞ்சதுக்கு அது எந்த எப்போ முடியுதோ அந்த டைம்லேயே வந்து எண்ணெய் எண்ணெய் காப்பு சாத்திடணும். அம்மாவை குளிர்ச்சி பண்ணணும். குளிர்ச்சி பண்ணிவிட்டு ஸ்பெஷல் கோயிலில் ஸ்பெஷல் தானுங்க. ஏன்னா எது நினச்சாலும் அது நடக்கும். ஏழைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. கெட்டதுக்கு துணை போக மாட்டாங்க, நல்லதுக்கு துணை போவாங்க.
இங்க வந்து கால் பதிக்கிறதே ஒரு பாக்கியம் தான்.
பாக்கியம் தானுங்க. இங்கே கால் பதிச்சுன்னா அவங்க நினச்சது சிறப்பு. இங்கே வந்து அதிகபட்சத்துக்கு வர்றதுக்கு விடாது. அங்கே வந்துட்டாங்கன்னா அவங்களோட நேரம் நல்ல நேரமாக இருந்தால் தான் இங்கே வர்றதுக்கே அனுமதி இருக்கும்.
நிறைய விஐபிலாம் வருவாங்கல்ல இங்க.
நிறைய விஐபிக்கு வருவாங்க. எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. போன வாரம் கூட பாண்டிச்சேரியிலேருந்து யாரோ வந்திருக்காங்க, வந்துட்டு தான் போனாங்க. எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும்.
எல்லா மதத்தினரும் வருவாங்க.
எல்லா மதத்தினரும் வருவாங்க. எல்லாரும் கோரிக்கை வைப்பாங்க. எல்லாமே நடக்கும். எல்லாம் சிறப்பாக நடக்கும்.
இதுதான் கோரிக்கை சீட்டுங்க. இந்த கோரிக்கை சீட்டுல வந்துட்டு நம்ம வேண்டுதல் என்னவோ அதை எழுதி அம்மா கிட்ட கொடுத்து அம்மா கை மேலேயே வைப்பாங்க. கண்டிப்பா வந்துட்டு மிளகாய் அரைச்சு பூச முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த கோரிக்கை சீட்டு எழுதி முறைச்சீட்டை கொடுத்துட்டு போவாங்க. கண்டிப்பா காரியம் நடக்குங்கிற எங்க ஐதீகம். கண்டிப்பா நடந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
இது என்ன செட்டு இதை பத்தி சொல்லுங்க.
இது வந்துட்டு இந்த அம்மாவுக்கு உள்ளுக்குள்ள வந்துட்டு எதுவுமே தேங்காய் பழமெல்லாம் உள்ள உடைக்க மாட்டாங்க. அம்மாவுக்கு மெயினா மாலையும் புடவையும் தான் கொடுப்பாங்க. இது குழந்தை சாமிக்கு தாய்க்கு ரெண்டு மா புடவை கொடுத்துட்டு ரெண்டு மாலையும் கொடுத்து உள்ள சாமி கும்பிடுறது. கும்பிட்டுட்டு இது அர்ச்சனை செட்டுங்க. எண்ணெய் பன்னீர் எண்ணெய் பன்னீர் தேங்காய் பழம் பத்தி சூடம், இது மெயினாங்க.
நான் உள்ள போனோடனே எது முதல்ல வாங்குவாங்க?
உள்ள போனதுமே முதல்ல மாலையும் புடவையும் தான் அம்மாக்கு எடுப்பாங்க. தேங்காய் பழமெல்லாம் வந்துட்டு வெளியே உடைச்சு போடுறதுங்க.
டோக்கன் வாங்கணுமா?
ஏன் கண்டிப்பா வாங்கணும். புடவைக்கும் எண்ணெய்க்கும் கண்டிப்பா டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கினா தான் அந்த சீட்டுக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா சீட்டு வாங்கினோம்னா தான் உள்ளுக்குள்ள கொடுக்க முடியும். இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம உள்ளுக்குள்ள கொடுக்க முடியாது. நீதிகள் சொல்லி சொன்னா இப்போ நீங்க மாசாணியம்மனுக்கான கோரிக்கைகள் இது போட்டோ இதுதான் இப்படி இந்த சயனத்துலதான் சாமி இருக்காங்க.
படுத்த மாதிரி
ஆமா. ரெண்டாவது இந்த பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வந்துட்டு மிளகாய் அரைச்சு பூசலாம்.
கடன் பிரச்சனை, நிலம் வாங்க முடியாம இருக்கு, அது எல்லாத்துக்கும் தொழில்
எல்லா பிரச்சனைக்கும் தொழில் முடக்கம், திருமண தடைகள், கல்யாண பேச்சு நடந்து நடந்து திருமண தடையாகுதுன்னு சொல்லி சொன்னா அதுக்கும் மீண்டும் பண்ணலாங்க.
இதுதான் நீதி கல்லுங்களா?
ஆமாங்க, அவ அங்கதான் நீதி கல்லுங்க, அங்கதான் அரைச்சு பூசணும். இது அம்மாவுக்கு வாங்கி கொண்டு போற பொருட்கள்.
செட்டு அப்படியே.
ஆமாங்க.
விசேஷங்கள் எப்போ எப்போ வந்து பண்ணா நல்லா இருக்கும்? எப்பவுமே பண்ணலாம் அந்த விஷயங்களை.
அமாவாசை அன்னைக்கு இங்க நைட்டு நைட்டெல்லாம் நட திறந்துருக்குங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆனா வந்துட்டு அமாவாசையை விட ஃப்ரீயா நல்லா சாமி பார்க்கணும்னு சொல்லி சொன்னா புதன் வியாழன் வந்துட்டு போனா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு போனா கண்டிப்பா அம்மாவை நல்லா பார்த்து கும்பிட்டு போலாம். மத்தபடி கூட்டத்து நாள் வந்தா கொஞ்சம் ரஷ்ஷா இருக்குங்க. சாமி பார்த்து பார்க்காத மாதிரி கும்பிடாத நிம்மதி இல்லாம இருக்கும். ஃப்ரீயா இருக்கிற நாள் வந்தா நல்லா கும்பிட்டு போகலாம்.
ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லைன்னா
ம் புதன் வியாழன் இந்த மாதிரி நாட்கள். இப்ப பாருங்க, இன்னை இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்கு. அதனால உங்களுக்கு நல்லா சாமி பார்த்து திருப்தியா கும்பிட்டு போகலாம். இதே அமாவாசைனால ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருக்கும். அப்போ உங்களுக்கு நாள் வந்து
இங்கே நிற்க கூட இடம் இருக்காதுன்னா எப்போ இருக்கும்?
அமாவாசை அன்னைக்குங்க, வெள்ளிக்கிழமை அமாவாசைக்கு நிக்க கூட இடம் இருக்காது.
வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க மக்கள்.
வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்குங்க. ஆனா கண்டிப்பா வந்துட்டு வாங்க, கோயிலுக்கு வாங்க.
பல ஊர்ல இருந்து பல பிரச்சனைகளோட வராங்க.
உங்களோட கோரிக்கைகள் பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் வந்து கும்பிட்டு போங்க. கண்டிப்பா அம்மா துணை இருப்பாங்க, கை கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து இங்க பலன் அடைஞ்சது உண்டுங்க.
குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாம் வருவாங்க.
ஆமாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு கல்யாண கயிறு கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் மிளகாய் இறைச்சி பூசிட்டு போனா பில்லி சூனியம் ஏவல் கண் திருஷ்டி போட்டி பொறாம தொழில் முடக்கம், பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, அப்புறம் சொத்து பிரச்சனை, கோர்ட்ல தீராத வழக்கு பிரச்சனை, இது மாதிரி எது இருந்தாலும் நம்ம கண்டிப்பா பண்ணிட்டு போகலாம்.
குடும்பம். போன வாரம் அண்ணாமலை வந்திருந்தாங்க.
ஆமாங்க, போன மாதிரி பிஜேபி அவரு அண்ணாமலை அவர் வந்துட்டு போனாரு. இங்க பக்கத்துல வந்துட்டு வேட்டைக்காரன் அழகு சித்தர் கோயில் இருக்குங்க. அங்க வந்தவர் அப்படியே மாசாணி மணி வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாரு. நிறைய பேர் வருவாங்க இங்க.
நிறைய விஐபிங்க, நடிகர்கள் எல்லாம்
ஆமாங்க, எடப்பாடியில இருந்து நிறைய பேர் வருவாங்க. ஒரு மாசம் ஃபுல்லா வந்தாங்கன்னா அவங்களுடைய சிறப்பா நல்லா இருக்கும். வாங்க, நீங்களும் எல்லாருமே வாங்க, அம்மாவுடைய அருளை பெற்றுக்கலாம்.
அம்மாவோட பிரசாதம்னா என்ன தருவாங்க?
அம்மாவோட பிரசாதம்னு சொல்லி சொன்னா திருநீர் கொடுப்பாங்க, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. அப்புறம் மாலை கொடுப்பாங்க.
கீழே
ஆமாங்க, மஞ்சள் குங்குமம் தான் கொடுப்பாங்க பிரசாதம். அப்புறம் உள்ளுக்குள்ள வந்துட்டீங்கன்னா அபிஷேகம், புளியோதரை, பொங்கல் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அரளி மாலை ரொம்ப விசேஷமானதுங்க இங்க. ஆமாங்க, இந்த மாலை வாங்கிட்டு போனா பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதாவது மாதவிடாய் பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்க கும்பிட்டு இந்த மாலை வாங்கி போடுறேன்னு சொல்லி கும்பிட்டா கண்டிப்பா கை நிறைவேறுன்னு சொல்லி இருக்கு. பச்சளை மருந்து கொடுக்குறாங்க இங்க. குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத பெண்கள் வந்தாங்கன்னா அந்த ஆமாங்க, பச்சளை மருந்து சாப்பிட்டு போனா கண்டிப்பா கரு தங்கும்.
அது கரு தங்குறது
அவங்க சொல்ற நாட்களுக்கு எடுத்துக்கணும்.
அதிகபட்சம் தொண்ணூறு நாள் அம்மாவோட.
ம் தொண்ணூறு நாளுங்க.
இது அம்மனோட வள்ளலார்னு சொல்லும்போது ஒரு ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இந்த உப்பாத்துங்கிற ஆறு பக்கத்திலே அம்மா ஒரு மயானத்தில் வந்து உட்கார்ந்த அம்மா. அது வந்து ஆத்மீகத்தில் பயங்கரமான பவர்ஃபுல் ஆயிடுச்சு. சீதாராமரெல்லாம் ராமேஸ்வரம் போக வழியிலே இதே வழிதான் போய் அம்மனுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி போயிருக்குது. அவரே உருவாக்கி ஒரு சிலை மாதிரி வந்து அது அப்படியே இருந்தது. அதுக்கு மேல வர மக்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காரியங்கள் நல்ல காரியங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. எந்த காரியம் நினைச்சாலும் அவங்களுக்கு நிறைவேற்ற கொடு கொடுக்கும் ஆத்தா மாசாணி ஆத்தா. இந்த தை அமாவாசை தான் நம்மளுடைய திருவிழா நடக்கிறது. பதினஞ்சு நாள் திருவிழா உற்சவம் நடக்கிறது. நாங்களும் இந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு வருடமாய் இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி ஆத்மீய அதிலும் நான் நாங்களும் ஒரு ஆத்மீய லைன்ல இருக்கிறவர், ஜோதிடம் பார்க்கிறவர். என்ன காரியம் வேண்டுதல் வச்சாலும் அது தொண்ணூறு நாளுக்குள்ள நிறைவேற்றி கொடுக்கும். அதுக்குண்டான தேங்காய் பழம் வத்தி எல்லாம் வாங்கி அம்மனுக்கு அபிஷேகம் கொடுக்கா, எண்ணெய் பன்னீர் பால் இதெல்லாம் வாங்கி அம்மனுக்கு அபிஷேகம் குளிர்ச்ச பண்ணா. அப்புறம் ஒரு விஷயம் கூட, மிளகாய் அரைக்க வேண்ட விஷயத்திலே வந்து மக்கள் எந்த காரியம் வேண்டுதல் நினைச்சு நினைச்சு அந்த மிளகாய் அரைக்கிறதோ அந்த காரியம் நிறைவேறிடும்.
அது நியாயமா இருக்கணும்.
நியாயமா இருக்கணும்.
கோரிக்கை
அதாவது கோரிக்கை நியாயமா இருக்கணும். எந்த கோரிக்கை வச்சாலும் அது அம்மா நியாயமா இருந்தா நிறைவேற்றி கொடுக்கும். இதுதான் அம்மனோட சக்தி.
தொண்ணூறு நாள் தான் அதிகபட்சம் டைம்.
அதிகபட்சம் தொண்ணூறு நாள்.
ஆ
அதுக்கு மிளகாயை அரைச்சி அம்மனுக்கு சில அது வெளியில இருக்கிற சிலை மேல பூசி விடணும்.
இப்போ நிறைவேறினதுக்கு அப்புறம் என்ன
நிறைவே இருக்கிறது அப்புறம் அம்மனுக்கு குளிர்ச்ச பண்ணணும். அதுலேயும் எண்ணெய், பால், பன்னீர் இந்த மாதிரி ஐட்டங்கள், தேன், நெய் இதெல்லாம் வாங்கி அபிஷேகம் குளிர்ச்சி பண்ணிக்கலாம்.
மிளகாய் அரைக்கிறது நம்ம கைகளால செய்யணும்.
ஆமா, நம்ம கையால செய்யணும்.
அது
யாரும் வந்து செய்யக்கூடாது. நம்மளே வந்து வேண்டுதல் வச்சு முதல்ல அம்மையை கும்பிட்டு அம்மனுக்கு வேண்டுதாய பட்டு புடவை மாலை இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் மிளகா சாமிக்கு வேண்டுதல் வச்சு மிளகா அரைக்கணும்.
ஆ
இதுதான் அம்மனோட மிகப்பெரிய சக்தி. அம்மா தாய் பெரிய சக்தி. ஓம் சக்தி.
ஒரு கால் வைக்கிறதே ஒரு பாக்கியம் தான்.
பாக்கியம்தான். ஓகே, எல்லாராலும் வர முடியாது.
எல்லாராலையும் இங்க வர முடியாது. அம்மன் அருள் இருந்தவங்க.
அது எத்தனையோ ஆளுங்கள் வேண்டுதல் வச்சாலும் சில தடங்களாய் வரும். அவங்களுக்கு ரொம்ப அம்மனோட சக்தி வந்தாதான் இங்க வரான்னு முடியும்.
நான் வந்து ஆனைமலைக்கு அருகில் எட்டாவது கிலோமீட்டர் இருக்கிறேன், கோட்டூர் மலையாண்டிப்பட்டம்ன்ற ஊர்லேங்க. இந்த கோயில் வந்து எனக்கு முன்னாடி, என்னுடைய வயதுக்கு முன்னாடி இருந்தே சிறப்பாக நடைபெற்று கொண்டு கண்கூடாக கண்டு கொண்டுள்ளோம். இதில் எனது சகோதரன் வந்து சில ஆன்மீக வேலைகளை செய்துள்ளார். அம்மனுடைய படுத்திருக்கிற அம்மனுடைய இதுக்கு அதை எடுத்து வெளி தோற்றத்துக்காக கொண்டுட்டு வந்தவர் இந்த படுக்கையோடு இருந்தது அண்ணனுடைய அண்ணன் ஜெயராமன் என்பவர். அவரோட மூலியமா இந்த படமானது வெளிவந்தது. அதற்கு பின்னாடி நிறைய அதுக்கு சம்பந்தப்பட்ட படங்கள் வந்து கொண்டிருந்தது. இந்த வ இந்த கோயம்புத்தூர் வட்டாரத்தில் பொள்ளாச்சி தாலுக்கில் ஆனைமலை வட்டாரத்தில் மாசாணியம்மன் கோயில் விசேஷம் என்பது உலகறிந்த ஒரு விசேஷமான இடம். இந்த தலத்திற்கு வர வரக்கூடியவர்கள் வந்து குடுப்பனை உள்ளவர் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயம். கோவை வட்டாரத்தில் கேள்விப்பட்டாலே நாம் பஸ்ஸில் கேட்டாலே நம்ம ஏது இடம் பொருள் எந்த இடம் என்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாகவே கொண்டு வந்து இறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பிரபலமான புண்ணிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆன்மீகவாதிகள் இல்லாமல் எல்லா அரசியல்வாதிகளாகட்டும் நாத்திகர்களாகட்டும் எல்லோரும் கவரக்கூடிய எல்லாத்துக்கும் உள்ளன்போடு கவர் கவர்ச்சி செய்யக்கூடிய இடமாக இது அமைந்துள்ளது.
பொள்ளாச்சி பக்கம் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில். மாசாணி ரொம்ப நாள் ஆச்சுங்க.
அந்த கோவில் எப்போ உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்?
உருவாகி உருவாகி ரொம்ப நாள் ஆச்சுங்க. நினச்ச காரியம் காரியம் வெற்றி ஆகும்.
இந்த அம்மனுக்கு என்ன ஒரு தனி சிறப்பு? ஏன்
இந்த அம்மனுக்கு இந்த அம்மனுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சாங்கன்னா அது கரெக்டாக நடக்கும், கரெக்டாக நடக்குங்க. பொள்ளாச்சி பக்கம் மாசாணியம்மன் கோயிலுங்க இது. இது வந்து ஒரு வேண்டுதல் பண்ணாங்க. அது மிளகா அரைக்கிற கோயில். மிளகா அரைச்சி போட்டு போனால் எண்ணி தொண்ணூறு நாள், மூணு மாதம், மூணு மாதத்துக்குள்ள அந்த காரியம் வெற்றி ஆகும்.
மூணு மாசம் தான் அதிகபட்சம்.
அதிகபட்சம் மூணு மாதம். மூணு மாதம்னா அதுக்கு பாஞ்சு நாளே ஒவ்வொருத்தருக்கு நடக்கும், ஒவ்வொருத்தருக்கு நாள் இருபது நாளே நடக்கும். அது மாதிரி நடக்கு நடக்குங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாத பாக்கியத்துக்கு ஒவ்வொருத்தர் குழந்தை இல்லாத வருவாங்க, தொட்டில் கட்டிட்டு போவாங்க. அது அந்த காரியம் வெற்றியாகும்.
ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் மக்கள் வராங்களா இங்க?
நம்ம தூரத்துல இருந்தாலும் நிறையா வருவாங்க.
நிறைய ஊர்ல இருந்து.
ஓ, நம்ம அமாவாசை ஆனாங்கன்னா பதினஞ்சு நாள் நிறைய தூரத்துல இருந்தாலும் வருவாங்க.
ஆனா நம்ம வைக்கிற கோரிக்கை நியாயமா இருக்கணும்.
நியாயமாக இருக்குங்க, நியாயமாக இருக்குங்க. இன்னைக்கு இந்த அம்மன் கோயிலுக்கு வரலாம் வரலாம்னு நினச்சா வர முடியாதுங்க. எதிர்பார்க்காம திடீர்னு தான் அழைச்சிட்டு வரும்.
அந்த அம்மா அழைப்பாங்க.
ஆமாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை போகலாம், அமாவாசை போகலாம், சனிக்கிழமை போகலாம் நினைப்ப வர முடியாது. இந்த அம்மா எதிர்பார்க்காம திடீர்னு எடுத்துகிட்டு வரும்.